ും നിന്റെ കുടുംബത്തെങ്ങാവട്ടും നീ കോട്ടി കോട്ടി പൈസ കൊടുത്തവനായെങ്കിലും എത്ര ഇഷ്ടപ്പെട്ട ആളാകും அவர் அவர் நீங்கள் புற்று போக ஓமா அதே போல

நல்லது சொந்த வச்சதும் அது எல்லாம் நல்லதாக நல்லதும் அதே போல மட்டு நகர

பெற்று|^{நல்கelementReferencekumar}அவண்டே நமக்கங்கள் கேட்டது அல்லாஹ் தஆலா ஸாலிஹாயா யஅமன்ன குண்டனற்படுத்துற கிரைக்குமாரவண்டே சொற்பாடு இம் படிக்கவும் அதன்படி જીவிற்று நம்ம எல்லாரும் அல்லாஹ் தஆலா துஃபின் கிரைக்குமாரவண்டே யார்பேங்கே பக்கமும் பாப்போம் மகம் அல்லாஹ் சொர்க்கம் நல்க கிரைக்குமாரவண்டே அமல குடும்பជីវதத்தில் எட்டவும் வந்துட்டீங்க அல்லாஹ்வே ஹலமட பரக்கத்து கொண்டு மகாமா பரக்க Sahabat kepada para kafir tu. Muhammad sebagai para hakim tu. Allah dosa yang anda bawa, maafkan saya untuk Amin. Berahmati ya rahim.